ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணுறாங்களா? எங்கள் வீட்டில் கேக்கு வாங்கி ரெண்டு நாள் ஆச்சுங்க. க்ரீமை மட்டும் சாப்பிட்டுட்டு கேக்கை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. இதை என்ன தான் பண்ணுறதுன்னு திருப்பி கொண்டு போய் பசங்க கையில் கொடுத்ததுக்கு எங்களுக்கு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நம்ம அப்படியே விடுவோமா, இதை வச்சு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கேக் எடுத்து பவுலில் மாற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம கையாலேயே இந்த கேக்கை நல்லா உதுத்தி எடுத்துடலாங்க. குழந்தைகளுக்கு நம்ம நார்மலாக சாப்பிட கொடுக்கறத விட டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி கேக்கை நம்ம கையாலேயே உதுத்தி எடுத்துடலாங்க. ஏதாவது ஒரு சாக்லேட் எடுத்து நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட்டாக இருக்கிற தண்ணி மேலே சாக்லேட்டை வச்சா நல்லா மெல்ட் ஆகிடுங்க. ஒன் மினிட் போதும் மெல்ட் ஆகிறதுக்கு. இந்த மாதிரி சாக்லேட்டை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம உதுத்தி வச்சுருந்த கேக்கை எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்குங்க. டைட்டாக பால் மாதிரி உருட்டி எடுத்துக்குங்க கேக்கை. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் மெல்ட் பண்ண சாக்லேட்டை எடுத்து கேக்கை டிப் பண்ணிடலாம். ஒவ்வொரு கேக்காக எடுத்து மெல்ட் பண்ண சாக்லேட்டில் போட்டு டிப் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் ஸ்பூனால் டிப் பண்ணும் போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். எல்லா பக்கமும் சாக்லேட் படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஒவ்வொரு பாலாக இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஏதாவது ஒன்று டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம போட்டுக்கலாம். எங்கிட்ட ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருந்தது, நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா சுகர் கூடி போட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இதை ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. செட் ஆனதையும் எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது நம்மளுடைய சாக்லேட் பாலுங்க. இதை எடுத்துகிட்டு போய் பசங்க கையில் கொடுத்ததுக்கு, அம்மா இது உண்மையாலும் அது கே அந்த கேக்கா அப்படின்னு சொல்லி நம்மளையே கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. சாப்பிட அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்கணுமா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.